என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஆறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தின் முதல் பகுதியில், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியையை நடப்பியுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியத்தை சற்று கவனித்து பாருங்கள். அழிந்து போகிற போஜனத்துக்காக கிரியையை நடப்பியாதிருங்கள் என்று சொல்லி சுட்டி காட்டுகிறார். அழிந்து போகிற போஜனம் என்று சொன்னால் இந்த மண்ணுக்குரிய காரியங்கள், மண்ணுக்குரிய மகிமைகள், பொன்னையும் பொருளையும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் தேடி தேடி ஓடுதல். இதற்காகவே சில பேர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பயபக்தியோடு கூட தேட ஆரம்பிப்பார்கள். நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எதற்காக தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? அழிந்து போகிற போஜனத்துக்காக தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும், வீடு வாசல் என்று சொல்லி கிடைக்கும் என்று சொல்லி அழிந்து போகிற போஜனத்துக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது பயபக்தியாக இருந்து கொண்டிருக்கிறீர்களா? அது வேண்டாம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியை செய்யுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மண்ணுக்குரியதற்காக தேடாதிருங்கள், மாறாக மகிமையானதற்காக கர்த்தரை தேடுங்கள். மகிமையானது என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போலவே நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படுதல், அவருடைய தெய்வீக சுபாவங்களை நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலித்தல். அவர் எப்படி இந்த பூமியில் மாமிசத்தில் வெளிப்பட்டு தன் தெய்வீக சுபாவத்தை வெளிப்படுத்தினாரோ அதையே நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுதல். அதை குறித்துத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, பொன்னையும் பொருளையும் தேடுகிறாயா அல்லது மறுரூபமான ஒரு வாழ்க்கையை நீ தேடுகிறாயா? மண்ணுக்குரியதை தேடுகிறாயா அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிற மேலான உன்னதத்துக்குரிய காரியங்களை நீ தேடிக்கொண்டிருக்கிறாயா என்பதை நிதானித்துப்பார். அழிந்து போகிற போஜனத்துக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடாதிருங்கள். இம்மைக்காக மாத்திரம் ஒரு மனிதன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் என்று சொன்னால் அவனை விட பரிதாபத்துக்குரிய மனிதன் வேறு யாரும் இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் தேடுங்கள், மண்ணுக்குரியதற்காக அல்ல. மகிமையின் கர்த்தர் வெளிப்படும் பொழுது அவரோடு கூட நாம் பரலோகத்துக்கு ஏறிச் செல்லத்தக்கதாய் நித்திய ஜீவன் வரைக்கும் இருக்கிற போஜனத்திற்காகவே கிரியை செய்யுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.